ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொங்கு நாட்டு ஸ்பெஷல் சிலவு ரசம் செய்யலாமா? அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. காஞ்சதும் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ இது கூட 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இது கூட 1 ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி சாருக்கு மாற்றிக்கோங்க. அது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரசம் தாளிக்கலாம். இன்னொரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது 1 ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. அது கூட 2 வரமிளகா சேர்த்துக்கோங்க. கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்குனதும் இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 பிஞ்சு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சு மசாலாவை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு புளிக்கரைசலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இப்போது மூடி போட்டு கொதிக்க விடாமல் நல்லா முறை கூட்டி வர ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான சளி மருந்துக்கு சரி பண்ணுற கொங்கு நாட்டு ஸ்பெஷல் ரசம் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.